2 சீடர்கள் போதாதா? இதுக்கு மேலே சித்து வேணுமா? இன்னும் ஏகப்பட்ட சீடர்கள் இது மாதிரி வரப்போகிறாங்க. உலகம் ஃபுல்லாக சிவசூட்சம நூல் தாங்கின சீடர்கள் வரப்போகிறாங்க. எல்லா மொழிகள்லையும் பின்னாடி இந்த நூல் பேச போகுது. எல்லா இடங்கள்லையும் பல மொழிகளில் பேச போகுது. அந்தந்த எல்லைகளில் என்னென்ன மொழி இருக்கோ அப்படி சீடர்களும் வருங்காலங்களில் வரப்போகிறாங்க. எல்லா இடங்களையும் அகத்தியம் நிரம்பி வழிய போகுது பாரதம் முழுவதும். அப்போ கலியுகம் மாற்றம் ஈரேழு 14 லோகங்களுக்கும் படிப்படியாக போக போகுது அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான்ற ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை முதல்ல யார் எது வேணுமோ கேளும். என்னது?
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி போற்றி. கலியுகம் மாற்றத்துக்கு தர்மயுக பயணம், சிவமகா வாலைச்சித்தரின் அன்பு வழி பயணம் குற்றாலத்திலிருந்து வேகமாக தொடங்கிருச்சு. அந்த பயணம் வெற்றி பெறும். இது என்னோடய அறிவில் ஒரு சின்ன ஒளியாக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. அதைத்தான் நான் இந்த இடத்துல சொல்ல போகிறேன். கிருஷ்ண பரமாத்மா யாரையும் பார்த்து அவர் அச்சப்படலை. சகாதேவனை மட்டும் பார்த்து தான் அச்சப்பட்டார். ஆயுதங்கள்லாம் நிறைய வச்சுருந்த வீமனையோ அர்ச்சனையோ பார்த்து அச்சப்படலை. நேர்மையாக இருக்கக்கூடிய சகாதேவன் தான் துரியோதனனுக்கு போரில் வெற்றி பெறக்கூடிய நாளை குறித்து கொடுத்துட்டா. அப்படி அப்போ தான் கேட்டார், சகாதேவன்கிட்ட தான் தனியாக பேசணும் அப்படின்னு அழைச்சி பேசும்போது, சகாதேவன் இங்கே வா, குருசேத்திர போர் நடக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராம்மா, அந்த துரியோதன கூட்டத்தை அழிக்காமல் விடமாட்டேன்னு சொல்கிற பாஞ்சாலியினுடைய கூந்தலை இருக்கணும், துரியோதனை கொன்றே தீர்வேன்னு சொல்கிற அர்ச்சனனை கொல்லணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையே கொல்லணும் கொல்லணும். கடைசியில் கிருஷ்ண பரமாத்மா உங்களை கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்க. அப்படி அது எப்படியப்பா என்னையை கட்டி வைப்ப அப்படின்னு. அதெல்லாம் கூட செய்கிறது ரொம்ப சிரமம், உங்களை கட்டி வைக்கிறதா ரொம்ப ஈஸியான வழி எனக்கு அப்படின்னு. எப்படி கட்டுவேன் அப்படின்னு கேட்டதுக்கு, உங்களை அன்பு வழியில் நான் கட்டி போட்டுருவேன்ட்டு. அப்படி சகாதேவன் அன்பை கொண்டு பரமாத்மாவை கட்டிடுறார் இதயத்துக்குள்ளேயே. வெளியே போடு வெளியே விட முடியாது, எங்கள் 5 பேர்த்தையும் நீங்கள் காப்பாற்றுவேன்னு வாக்கு கொடுத்தீங்கன்னா நான் உங்களை வெளியே போடுதேன்னு அன்பு வழியில் கிருஷ்ண பரமாத்மாவை கட்டி போட்டு அந்த 5 பேர்த்தை மட்டும் காப்பாற்றுவேங்கிற வாக்கையும் வாங்கிட்டா. அப்படி அதுக்கு பிறகு தான் குருஷேத்திர போரில் இந்த 5 பேர்த்துக்கு மரணம் ஏற்படலை.
சகாதேவங்கிட்ட வாக்கு கொடுத்துட்டார். அதனால் அன்பு நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசான் அகத்திய பெருமான், சிவமகா வாலை சித்தர் எல்லாரும் சேர்ந்து 33 கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள் இங்கே உட்கார்ந்து அன்பு மட்டும் குமிச்சு வச்சிருக்கிற இந்த இடத்துல இருந்து யுகம் மாறலைன்னா இந்த கலியுகம் எப்போ மாறும்? நிச்சயமாக இந்த கலியுகம் தர்மயுகமாக மாறியே தீரும் என்ற கற்பனை இந்த உட்கார்ந்துருக்கிற இடத்துல வந்துச்சு. அதை உங்கள் பாதங்களில், திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணி உங்களுக்கு என்றும் கூடையே இருந்து பணி செய்வோம் ஐயா என்று சொல்லி உங்கள் பாதம் பணிகிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஆற்றல் கொண்ட அற்புத சபையில், உயர் ஆற்றல் கொண்ட அற்புத சபையில் நாயகனாய் வீற்றிருக்கும் ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானுடைய திதிப்பெருவிழா நடந்தேறுகின்ற நிலையில் சித்தனவன் ஆசி நிலை கேட்டு அவன் அன்பு மலையில் நனைந்து அவன் அன்பை வைத்துத்தான் அவனை வீழ்த்த முடியும். ஆகவே அவன் அன்பை வைத்து இவ்வுலகை எம்மால் வீழ்த்த முடியும் என்று தர்மயுகம் நிச்சயமாக மாறி நிற்கும் என்ற அத்தகைய கூக்குரலை ஒலித்துவிட்டு சென்ற சீடனே, இவன் அன்பு உமக்குள் இருக்கின்ற பொழுது உமது அன்பால் வீழ்த்தப்பட்ட ஒரு தர்மயுகத்தை கண்டோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் அன்பினால் நீர் அன்பு கொண்டு உம்மிடமிருந்து சென்ற சிவசூட்சம நூல் அன்பினால் ஒரு தர்மயுகம் மலர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாற்றங்கள் துவங்கியது என்று நீர் உரைத்த அத்தகைய இயல்பு நிலையையும் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அங்கு ஒரு கலியுகம் மாற்றப்பட்டது, ஒரு யுகம் மாறிவிட்டது, அம்மானிட யுகம் மாறியது. அவ்வாறு அவனுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய உத்வேக நிலை இருக்கின்றது, அது ஆயிரம் ஆயிரம் யுகங்களை மாற்றும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அந்நிலையை உணர்த்தியவனே வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.